திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருத்தணி மலை மீது எதிரொலி எதிரொலிக்கும் எதிரொலிக்கும் எதிரொலிக்கும்.
வணக்கம். ஆதியாய் அனாதையாய் அருமறை பொருளாய் ஜோதியாய் சுடராய் சுயவன விளக்காய் உத்தமர்கள் உள்ளத்தில் யார் குடிக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை எல்லோரையும் காத்து ரட்சிப்பாராக. நானும் இந்த சிவரங்க கோட்டால கூடிய கபாலசூரனுக்கு மனைவியாக கோமலவல்லி என்ற பெயரோடு வந்து வருகின்றேன்.
கபாலசூரன் வருகிறார், கபாலசூரன் வருகிறார், கபாலசூரன் வருகிறார், கம்பீரத்தோடு வருகிறார்.
வாருங்களத்தான், அமருங்க. மன்னனிட்ட தாலி பொன் தாலி இந்த மங்கைக்கொரு வேலி திருவேலி.
மன்னன் கிட்ட தாலி பொன் தாலி இந்த பக்க குருவேலி திருவேலி.
மன்னனிட்ட தாலி பொன் தாலி இந்த மங்கைக்கொரு வேலி திருவேலி.
பொன்தாலி
மணமகளவள் வாழ குணமகளவள் வாழ, மணமகளவள் வாழ குணமகளவள் வாழ என்று வாழ்ந்திட வேண்டும் மணமகளாய் உன் திருமகளா.
திருமங்கையர் மாங்கல்யம் மங்கை மனது அது அன்றாடு கொண்டாடும் காலை பொழுது காலை பொழுது நல் காலை பொழுது.
கட்டில் தந்த பாட்டு தாலாட்டு, நீ தொட்டில் தந்த பாட்டு சீராட்டு.
கட்டில் தந்த பாட்டு தாலாட்டு, தொட்டில் தந்த பாட்டு சீராட்டு
கட்டில் தந்த பாட்டு தாலாட்டு, நீ தொட்டில் தந்த பாட்டு சீராட்டு.
சீராட்டு.
மணமகளவள் வாழ குணமகளவள் வாழ, மணமகளவள் வாழ குணமகளவள் வாழ என்று வாழ்ந்திட வேண்டும் மணமகளாய் உன் திருமகளா. அத்தா, உன்னுடைய மனைவி கோமலவள்ளி வாழ்த்துங்கள் அத்தான வாழ்த்துங்க.
கண்ணை கோமலவல்லி, பூவென்ற ஒரு எழுத்தாகி நார் என்ற ஈரெழுத்து கலந்து பூ மாலை என்ற மூன்று எழுத்தாகி கழுத்தென்ற நான்கு எழுத்து கலந்து திருமணம் என்ற ஐந்தெழுத்தால் ரட்சிக்கப்பட்டு முதல் இரவென்று ஆறு எழுத்தால் சங்கமாகி குடும்பம் வாழ்வு என்ற ஏழு எழுத்தால் நாம் இணைந்து இன்பம் என்று வென்ற எட்டு எழுத்தால் ஒன்றுபட்டு தாய் சேய் தகப்பன் ஒன்றெழுத்தால் ஒன்று கலந்து இனி பல்லாண்டு காலம் வாழி என்று பத்தெழுத்தால் வாழ்த்துகிறேன்.
என்னை வாழ்த்துறதுலாம் இருக்கட்டுங்க, எப்போதும் சந்தோஷமா இருப்பீங்க. முகம் என்னவோ சோர்வியா இருக்குது, என்னங்க காரணம்?
கண்ணை கோமலம்
என்னாச்சு?
கோட்டம் எது கோவர
சொல்லுங்க. அசிங்கப்பட்டு நான் சொல்ல வேணாம், நீயே சொல்லு.
கண்டி கோமளவல்லி, உன்னையே கேளாமல் தேவ சபைக்கு சென்றேன். தேவ சபையிலே நமக்கு பிள்ளை இல்லை என்பதற்காக அந்த விஸ்வாமித்திர மகர்ஷி கழுத்து விடுத்து வழியே தலை தொலை விட்டான்.
ஆமா, கவுந்தச்சு வந்து வீந்தாரு, முகல் வாயில ரத்தம் வந்துச்சு.
இப்ப உனக்கு கேட்டான்,
அட கேட்கலாம், நாளைக்கு முத்த கூட சொல்லணும் என்ன பண்ணுவா?
இப்ப மொத்தம் தான் ஒரு கேடு. வேலைக்காதவன் வேலைக்காதவன். கண்ணி கோமளவல்லி, இனியும் நான் பிள்ளை இல்லாமல் இருக்கவிடாது.
என்னங்க
இப்போது புறப்பட இமாச்சலம் சென்று அந்த பரவனை கண்டு வரமதை பெற்று வருவரை விண்ணையும் மண்ணையும் உன்னையும் என்னையும் படைத்தாரே அன்னை ஆதி பராசக்தி கருமாரி, அந்த அன்னையை வணங்கி வா. விரைவாக சென்று வரத்து பெற்று சீக்கிரம் வந்து
ஆகட்டும், புறப்பாடு.
தாயே, இது என்னம்மா சோதனை? குழந்தை இல்லை என்று எல்லோரும் எங்களை கேவலமாக பேசுகின்றார்களே. என்னுடைய கணவர் எங்கு சென்றாலும் என்னுடைய கணவரை அவமானப்படுத்துகின்றார்களே. அம்மா, உன்னையே நாங்க வணங்குகிறோமே, எங்களுக்கு ஒரு குழந்தை செல்வம் தரக்கூடாதா தாயே?
சர்வ சக்திமயம் 33 கோடி தேவர்கள் 48 ரிஷிகள் தின்னரோர் தும்புருளர் செத்த வித்தாகரர் கேரண கண்டனர் அச்சத்திற்கு பலரும் வேலமன விநாயகன மருகணிக்க இந்த வெள்ளங்கிரியை உமா மகேஸ்வரர் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து வருகிறேன். என்ன இது? சிவலிங்கை கோட்டை ஆளக்கூடிய கபாலசூரன் மழை என்று மாறாமல் வெயில் என்று மாறாமல் பனி என்று மாறாமல் என்னையே கோரி கடுந்தாவம் செய்கிறான். என் பக்தன் கபாலசூரனுக்கு நேரில் சென்று காட்சியளிக்க வேண்டும். வருகிறேன்.
கைலை வாழ் பதியே,
கைலை வாழ் பதியே உந்தன் பதிகன பதிமுக பதிகன பதிமுக பதுமையில் ஆடிய
கைலை வாழ் பதியே,
கங்கையை நீயும் தலையில் சுமந்தவா, கங்கையை நீயும் தலையில் சுமந்தவா, பார்வதி கேகிட பாகம் அளிக்க, பார்வதி கேகிட பாகம் அளிக்க, காதல் அன்பினையும் காலால் உடைத்தவா, கைலை வாழ் பதியே.
பதியே.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம்.
கபாலசூரா, நீ யாரை கோரி வணங்குகிறாயோ அந்த முக்கன் படைத்த ஈசன் வந்திருக்கிறேன்.
யாரது?
கண் விழித்துப்பார்.
கருங்குருவிக்கு உபதேசம் செய்தவா, காலன் அன்று காலால் உதைத்தவா, பிரம்பால் அடிபட்டவா, பிட்டுக்கு மண் சுமந்தவா, இந்த கபாலசுரன் தவத்தை வச்சு வந்திருக்கிறாய். வல்லடி, உன்னையே கோரி தவம் செய்ய காரணமே தெரியுமா?
என்ன காரணம்?
நம சிவாய வாழ்க.
நம சிவாய வாழ்க வாழ்க நாதன் தாழ் வாழ்க வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குரு முனிவன் தாழ் வாழ்க. ஆகமும் ஆகி நின்றான் தாழ் வாழ்க. ஓம் சிவாய நம, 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 ஓம் சிவாய நமக.
இறைவா, இந்த இமாச்சலத்தை மழை என்றும் பனிரென்றும் குளிர் என்றும் பாராமலே உன்னையே கடும் செவ்வை காரணமே தெரியுமா?
கபாலசுரா, சலன் சலன், என்ன காரணம்?
இதுவரை எனக்கு மாலை செல்வமே இல்லை.
ஆகையால்
பார்ப்பவரெல்லாம் எள்ளி நகையாடுகிறார்கள். எனக்கு ஒரு பிள்ளை செல்வம் வேண்டும் இறைவா.
கபாலசுரா, உன்னுடைய தவத்தை வச்சு மழை என்று மாறாமல், வெயில் என்று மாறாமல், பனி என்று மாறாமல் என்னையே கோரி கடந்தவன் செய்ததனால் உன் தவத்தை வச்சு உனக்கு கேட்ட வரத்தை தடையில்லாமல் தருகிறேன், பெற்றுக்கொள்.
தன்யவாதம் சுவாமி.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. கபாலசுரா, உனக்கு ஒரு அழகான ஆண் மகன் பிறப்பான்.
எனக்கு ஒரு அழகான ஆண்மகன் பிறப்பான்.
இரு பார்வை தெரியாமல் பிறப்பான்.
இறைவா,
ஏன், எதற்கு தெரியுமா?
எதற்கு
எப்பொழுது சிவலிங்க கோட்டையில் தனக்கு நிகர் இருக்கக்கூடாது என்ற ஆணவத்தில் அகம்பாவத்தில் அழுதாயோ, அதற்காக உனக்கு ஒரு அழகான ஆண்மகன் பிறப்பான். இரு பார்வை தெரியாமல் பிறப்பான்.
இரு பார்வையே இருக்காது?
இது வர ஒரு சாபம் ஒன்று கொடுக்கிறேன்.
சாபமா?
உன்னுடைய மகன் கரத்தினால் மடிவது நிச்சயம். தந்தே தந்தே தந்தே.
சுவாமி, சுவாமி, இறைவா, இது என்ன சோதனை? ஆத்திரத்தால் அறிவிழந்தேன், ஆணவத்தால் மதியிழந்தேன், தன்னை ஏன் தான் மறந்தேன். எனக்கு பிள்ளை இல்லை என்பதற்காக அடுத்தவருக்கு பிள்ளை பிறக்க தடை உத்தரவிட்ட பாவினார். ஜலம் எடுக்கப்படாது, கோயில்கள் இருக்கப்படாது, குளங்கள் இருக்கப்படாது. தடை உத்தரவிட்டதின் பாவத்தின் விளைவு எனக்கு பிறக்கும் பிள்ளையால் எனக்கு மரணமா? இருவழியா இருக்காதா? இதற்கு அவனை தவறு செய்து அடச்சே பரஜாத்தி நாயே, நீ வரம் கொடுத்தால் அது பலிக்குமாடா? பிள்ளை பிறந்தால் தான் மரணம். அந்த பிள்ளையை பிறக்காமல் விட்டு விட்டால் எனக்கு மரணமா?
மரணமே கிடையாதுங்க. வாங்க ஐயா வாங்க.
மைகளுக்கு உரியவளே, மண்ணாளவளே, மகே குங்குமத்திலே குளிகட்ட வாழ்வதற்கு நம்பிக்கை கொண்டோர்க்கு துணையாக வாழ்பவளே.
எங்கம்மா மகராசி எல்லாரும் கைராசி அது மாதிரி தர வேண்டும் கருமாரி முகம். எங்கம்மா மகராசி எல்லாரும் கைராசி அது மாதிரி தர வேண்டும் கருமாரி பகவான். மல்லல்ல திருநீரே அம்மா வாசலிலே, மல்லல்ல திருநீரே அம்மா வாசலிலே, மாறுவாய் உலகத்திலே நீ மாறாத மாறி அம்மா. வெள்ளவர உன்னுடைய கோவில் வெப்பவர உன்னுடைய வாசல், காமாட்சி மீனாட்சி தாய் கல்சோத்து வழங்குகின்ற தாய். எங்க அம்மா மராசி எல்லாரும் கைராசி அது மாதிரி தர வேண்டும் கருமாரி. எங்க அம்மா மராசி எல்லாரும் கைராசி அது மாதிரி தர வேண்டும் கருமாரி. கற்பூர ஒளியிலே கட்டுதல் திருச்சூண்டி, கற்பூர ஒளியிலே கட்டுதல் திருச்சூரி, சாமியாரி வாசலிலே நீ தேடி வரும் மாகாளி. வெள்ளவர உன்னுடைய கோவில் வெப்பவர உன்னுடைய வாசல், காமாட்சி மீனாட்சி தாயே உன்னை கல்வி தொடங்குகின்ற தாய். எங்க அம்மா மகராசி எல்லாரும் கைராசி அது மாதிரி தர வேண்டும் கருமாரி. எங்க அம்மா மகராசி எல்லாரும் கைராசி அது மாதிரி தர வேண்டும் கருமாரி.
அம்மா தாயே, எங்களை ஏம்மா இப்படி சோதிக்கிற? உன்னையே வணங்குகிறோமே அம்மா தாயே.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாட காரியம்மா நீ மறுராடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்கே உறுதி மேலும் தானொலிக்கே சித்தாங்கி ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. வேல்மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாலே அழைக்கின்றோ ஆடி இங்கே வந்திடம்மா. மலையனூர் அங்காளியே தாய மாகாளி திரிசூலியே
மேல்மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே
குறி சொல்ல வாடி அம்மா எங்க குலங்காக்கும் தேவி அம்மா அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாய மாகாளி திரிசூலியே.
கொல்லக்காக்கும் தேவி அம்மா அம்மா
சித்தாங்கி ஆடை கட்டி தாயே சிங்கரத ஈடேறி
சித்தாகி ஆடை கட்டி தாய சிங்கரத மீது ஏறி
சித்தாங்கி ஆடை கட்டி தாயே சிங்கரத ஈடேறி தேரோட வீதியில தாயே ஓடோடி வந்திடம்மா அம்மம்மா அந்தரிய சுந்தரியே எங்க அங்கார ஈஸ்வரியே ஆடி வரும் தேரிலே நீ அழகாக வருபவரே அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாய மகாளி திரிசூலியே.
அந்தரிய சுந்தரியே அந்தரிய
ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா என் அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளா ஆடி வரும் தேரிலே நீ அசைந்து வரும் மாரியம்மா ஆயிரம் கண்கள் கொண்டவளே என் அங்காள ஈஸ்வரியே, திருவிளக்கின் ஒளியிலே தாய திருவாக்கு சொல்லிடம்மா,
திருவிளக்கை ஒளியிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா,
மாவிளக்கின் ஒளியினிலே தாய மக்கள் குறை சொல்லிடம்மா, அம்மம்மா மங்கல்யம் காத்திடம்மா, எங்க மக்கள் குறை தீர்த்திடம்மா.
மாங்கல்ய காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா.
ஆடி வரும் தேரிலே நீ அழகாக வருபவளே, அம்மம்மா மலையனூர் அங்காளியே, தாய மாகாளி திரிசூலியே. அம்மா தாயே, எனக்கு ஏமாய் பெறப்பட்ட சோதனை, எனக்கு ஏமாய் பெறப்பட்ட தண்டனை, குழந்தை இல்லை என்று எல்லோரும் எங்களை கேவலமாக பேசுகின்றார்களே. என்னுடைய கணவர் எங்க சென்றாலும் என்னுடைய கணவரை அவமானப்படுத்துகின்றார்களே, என்ன மலடின்னு சொல்றாங்களே. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இந்த உலகத்துல நான் வாழ்வதை விட அம்மா உன் பாதத்திலே என் உயிரை விட்டு விடுகிறேன். என்னை ஏத்துக்க தாயே, என்னை ஏத்துக்க, என்னை ஏத்துக்க, என்னை ஏத்துக்கம்மா.